ஆடி அமாவாசை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். ஆடி அமாவாசை முன்னோர்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு புண்ணிய நாளாக இருக்கின்றது. அப்படி ஆன்மீக விளக்கமும் இந்த பித்ரு தர்ப்பணம்னு சொல்லுவோம். இதை நம் உலகில் நாம் வாழக்கூடிய ஒவ்வொரு நாளும் எந்த ஒரு காரணம் இல்லாமல் நிகழ்வதில்லை. நம்ம ஒரு செயல் செய்கின்றோம் என்றால் அதற்கென்று ஒரு காரணம் நிச்சயமாக இருக்கணும். நம்ம ஏதாவது ஒரு காரியம் பண்ணுறோம், காலையில் எழுந்திருத்து இந்த சூரியனை வழிபடுகின்றோம் என்றால் அதற்கு ஒரு முக்கிய காரணங்கள் இருக்கின்றோம். அப்போது சந்திரனை வழிபடுகின்றோம் என்றால் அதற்கு ஒரு காரணம் என்றோம். முழு சந்திரனை வணங்குகின்றோம். இன்று சந்திரன் மறைந்திருக்கின்ற போது நாம் வணங்குகின்றோம். அதாவது ஆடி அமாவாசை சந்திரன் மறைந்திருக்கின்றான், ஆனால் உருவோடு இருக்கின்றான், அதை வணங்குகின்றோம். ஒவ்வொரு நாளும் இந்த அதீத ஆன்மீகத்தன்மையாக இருக்கின்றது. அந்த வகையில் இந்த ஆடி அமாவாசைங்கிறது ஒரு விசேஷ நாளாக இருக்கும். இந்த பித்ரு தர்ப்பணம் செய்வதற்கும் இந்த முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கும் இந்த நாள் சிறந்த நாளாக விளங்கப்படுகின்றது. அப்போ இதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஆடி அமாவாசை இந்த ஆன்மீகத்திற்கு ஒரு பின்னணி நாளாக இருக்கின்றது. இந்த ஆடி அமாவாசையும் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை என்ன முக்கியமான நாள்னு பார்த்தாக்க, அப்படி தெய்வீக சக்தி மிகுந்த கூடிய இயங்க காலமாக இருக்கின்றது இந்த ஆடி அமாவாசை. அப்படி அம்மனின் ஆவி ஆடியில் செம்மையாக இயங்குகின்றது. அம் அம்மனோட ஆவினா அது அம்மனுடைய அந்த ஜீவ சக்தி சொல்கிறோம் இல்லையா, அம்மனுடைய அந்த உருவம் இல்லாத ஒரு பிரம்மாண்டமான ஜீவசக்தி ஜோதி வடிவத்தில் இருக்கக்கூடிய இந்த ஜோதியில் இருக்கக்கூடிய பிம்பம் அதை தான் எடுக்கணும். அது ஒளியில் இருக்கக்கூடிய நாதத்தை எடுக்கிறோம் இல்லையா, அதுமாரி அந்த தீபத்தில் இருக்கக்கூடிய ஜீவ ஒளியை எடுக்கணும். அப்போ அமாவாசையில் சந்திரனின் ஒளி முழுமையாக மறைந்திருக்கும் நாள். முன்னாடியே சொன்னோம் இல்லையா, சந்திரன் மறைந்திருக்கின்றான் ஆனால் உருவோடு இருக்கின்றான். சந்திரன் மறைந்திருந்தாலும் தன்னுடைய உருவோகு உருவோடு இருக்கின்றனால அந்த நாளை மிக பிரம்மாண்டமாக வளர்ந்திருக்கிறோம். அப்போ தன்னுடைய தன்னுடைய பித்ரு தன்னுடைய முன்னோர்கள் மறைந்திருக்கின்றார்கள், ஆனால் உருவோடு இருக்கின்றார்கள். இதுதாங்க இன்னைக்கு அர்த்தம். ஆடி அம் அமாவாசைக்கு என்னங்க முக்கியமாக அர்த்தம் சொல்லுங்க பார்ப்போம். அதாவது சந்திரன் மறைந்திருக்கின்றார், தன்னுடைய முன்னோர்கள் மறைந்து விட்டார்கள், ஆனால் உருவோடு இருக்கின்றார்கள். சந்திரன் மறைந்திருக்கின்றான், ஆனால் உருவோடு இருக்கின்றான். இதுதான் அமாவாசைக்கு அர்த்தம். அப்ப ஆடி அமாவாசையின் முக்கிய நோக்கம் என்ன? பித்ரு தர்ப்பணம், பிண்டஸ்தானம் பண்ணணும். முக்கியமான பகுதி இதுதாங்க. தம்முடைய தந்தைக்கும் தாயாருக்கும் பாட்டி தாத்தாவுக்கும் மூதாயர்களுக்கும், அதாவது மறைந்து விட்டார்கள் ஆனால் உருவோடு இருக்கின்றார்கள் என்ற எண்ணத்தோடு ஒரு பிண்டத்தை பிடித்து வைத்து தர்ப்பணம் செய்யணும். முழுவா விரதமிருந்து நீராடி சுத்தமான ஆடைகள் அணிந்து கங்கை தாமிரபரணி வேளாங்கண்ணி கடற்கரையில் போய் புனிதத்தில் நீராடி, அதுக்கு புனிதமான நீரில் சுத்தமான நீரில் நீராடி சூரியனை நோக்கி வணங்கி சூரியனை நோக்கி வணங்கி தர்ப்பணம் செய்யணும். மந்திரம் என்ன சொல்லணும்னாக்கா, ஓம் பித்ருஹஸ்தா நமக, பித்ருஹஸ்தாய ஸ்வஸ்தா நமகன்னு சொல்லணும். அப்போ பித்ருதோஷம் விலகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், குடும்பத்தில் நிம்மதி நிலைக்கும்னு சொல்கிறோம். அப்போது இந்த காலகட்டத்தில் எப்படி பண்ணுறாங்கன்னாக்க, ஆடி அமாவாசை ஒரு குளத்துலேயோ ஒரு கடற்கரையிலையோ சென்று தர்ப்பணம் செய்வாங்க. நிச்சயமாக அது மாதிரி செய்யலாம். சூரியன் உதயமாகக்கூடிய காலத்தில் செய்யணும். குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று வாழை புஷ்பம் எல்லாம் வழங்கணும். குலதெய்வத்திற்கு சென்று பாலை புஷ்பம் கொண்டு வழிபடலாம். நம் குடும்பத்திற்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வதற்காக குலதெய்வத்தினுடைய வழிபாடு நிச்சயமாக செய்யணும். என்னென்ன நன்மை கிடைக்கும் குலதெய்வத்தினை வணங்குறதுனால? குடும்பத்தினுடைய பிரச்சனைகள் தீரும், குடும்பத்திற்கு நல்ல வழிகாட்டுதல் இருக்கும், மரபு ஆன்மீகம் உயிர் பெருக்கும் சொல்கிறாங்க. அம்மனுடைய சக்தி வழிபாடு எப்படி இருக்கும்? ஆடி மாதம் முழுவதுமே அம்மனுடைய சக்தி வழிபாடு என்பது மிகுந்து காணப்படும். அப்படி இருக்கக்கூடிய தாயாருடன் கருணை சக்தி அதிகமாக இருக்கும். பக்தர்களுக்கு எதிரி தொல்லைகள் நிச்சயமாக தீர்ந்துடும். குடும்பத்தினுடைய நிதி பிரச்சனை குறையும். நிதி பிரச்சனை என்பது தன்னுடைய பிரச்சனைகள்லாம் முழுமையாக விளங்கும், படிப்படியாக குறையும் சொல்கிறாங்க. அப்போது காளி தெய்வத்தை வழங்கணும், மாரியம்மனை வழங்கலாம், கருமாரியம்மனை வழங்கலாம், பாலா திரிபுர சுந்தரி அம்மனை வழங்கலாம், லலிதா தேவியை வணங்கலாம். அப்படி வழிபாட்டு முறை எப்படின்னா பஞ்சாமிர்தம், வெள்ளைப்பூ, நெய் தீபம், சிவசக்தி மந்திரம் சொல்லி வணங்கணும். லலிதா சகஸ்ரநாமம் படிக்கலாம், திரிபுர சுந்தருடைய ஸ்தோத்திரம் படிக்கலாம். நம்ம பில்லூர் ஸ்ரீ ஆதிசக்தி பாலா ஞானபீடம் பல ஸ்தோத்திரத்தை வழங்கி இருக்கின்றது. அதுபோல் தொடர்ந்து இந்த தம்முடைய பில்லூர் பாலா ஞானபீடத்தினையை தன்னுடைய தொடர்பு அந்த இணையத்தில் தொடர்பு கொண்டீங்கன்னா பல ஸ்தோத்திரங்கள் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் நிச்சயமாக நீங்கள் தொடர்ந்து பல பூஜைகள் செய்து வரலாம். புனித நீராடல் எப்படி ஸ்நானம் பண்ணணும்? கடல் நீரில் அல்லது புனித நீரில் நீராடலாம். ஓடுற தண்ணீர்னு சொல்லுவோம். அதாவது குளத்தில் இல்லைனாலும் அந்த இது ஆறு, இப்போலாம் ஓடுற தண்ணீர் என்பது இல்லை, சுத்தமான நீரில் நீராடுவது நல்லது. ராமேஸ்வரம், வேளாங்கண்ணி, பூம்புகார், திருவெண்காடு, கும்பகோணம் இதுமாரி ஸ்தலங்களுக்கு ஆடி மாதத்தில் செல்வது என்னைக்கோ ஒரு நாள் உங்களுக்கு காலங்களை நேரத்தை ஒதுக்கி கொண்டு ஒரு நாள் சென்று வரலாம். அப்படி பவித்திர தவ வழி வழிபாடு அமாவாசை அன்று கீழ்கண்ட சில புத்தக பாராயணம் செய்யலாம். பகவத்கீதா பாராயணம் செய்யலாம், நாராயண பாளையம் பண்ணலாம், பித்ருஹஸ்தம் பண்ணலாம், விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கலாம், எல்லாம் தீபம் ஏற்றி அன்னதானம் செய்யலாம். இது மாதிரி பித்ரு தர்ப்பணத்திற்கு சிறந்த நான்கு நாள் எப்படி சொல்லணும்னா, அந்த மகால் நாள் அமாவாசை, தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை. இன்றைக்கி ஆடி அமாவாசை சிறப்பாக செய்யலாம். அப்படி செய்கிறதுனால என்ன பயன்? தர்ப்பணம் செய்கிறதுனால பித்ரு தோஷம் நிவர்த்தி ஆகும். குலதெய்வ வழிபாடு செய்கிறதுனால குடும்ப சங்கட நிவாரணம் ஆகும். வழிபாடு அம்மனை வழிபாடு செய்கிறதுனால அப்படி சக்தி தன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய ஆற்றல்லாம் பெருகும். கடலில் நீர்றதுனால பாவம் விலகும். எனக்கே ஒரு நாள், அதாவது பீச்சுக்கு போகிறோன்னு நினைக்காதீங்க, போய் கடலில் போய் புனித நீராடுதல் என்று சென்று நீராடிவாங்க. அன்னதானம் செய்யுங்க, தன்னுடைய தர்ம காரியங்கள் நிறையா செய்யுங்க. தர்ப்பணம் செய்கிறது முடியலைன்னாக்க ஒரு வீட்டில் என்ன பண்ணுங்க, அழகாக தீபம் ஏற்றி சாம்பிராணி புகை போட்டு ஒரு நல்ல ஒரு சுத்தமான சைவ உணவு காய்கறிகள்லாம் வைத்து படைத்து பசுமாட்டிற்கு தானம் செய்யுங்கள். நிச்சயமாக தங்களுடைய முன்னோர்கள் வந்து நிச்சயம் வழிபடுவார்கள், அவருடைய தங்களுடைய பூஜையை ஏற்றுக்கொள்வார்கள் என்று கூறி பச்சரிசி, வெல்லம், வெண்ணெய் வைத்து கருணையுடன் முன்னோர்களை வழிபடுங்கள். ஆடி அமாவாசைக்கு உங்களுடைய வாக்கு பலன் நிச்சயமாக இருக்கும். பலர் கூறுவது போல ஆடி அமாவாசை என்பது உங்களுடைய பித்துருகளை மகிழ்விப்பது. எல்லாம் சொல்லுவாங்க, சரி அவங்க உங்களுடைய முன்னோர்கள் இறந்து விட்டார்கள், உங்கள் உங்களுடைய முன்னோர்கள் உங்களை விட்டு பிரிந்து விட்டார்கள். அதுக்கு தான் அமாவாசை உதாரணமாக சொல்கிறோம். சந்திரன் இருக்கின்றான், உருவோடு இருக்கின்றான், ஆனால் மறைந்திருக்கின்றான். அப்போது தன்னுடைய பித்ரு முன்னோர்கள் இருக்கின்றார்கள், உருவோடு இல்லை, ஆனால் நிச்சயமாக ஒரு இடத்தில் மறைந்து கொண்டிருக்கின்றார்கள். இதையே நீங்கள் நினைவில் கொண்டு தங்களுடைய பித்ருகளை வழிபடுங்கள், அவர்கள் நிச்சயமாக வழிகாட்டுவார்கள் என்று பில்லூர் ஸ்ரீ ஆதிசக்தி பாலா ஞானபீடம் அருளுரையாக வணங்குகின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பில்லூர் ஸ்ரீ ஆதிசக்தி பாலா ஞானபீடமானது உங்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் தொடர்ந்து பல பூஜைகளும் பல உபாசனைகள் வழங்கி வருகின்றது. பில்லூர் ஸ்ரீ ஆதிசக்தி பாலா ஞானபீடம் கும்பகோணத்திலிருந்து காரைக்கால் செல்லக்கூடிய இடையில் பில்லூர் என்ற அழகிய கிராமத்தில் மகா ஞான பீடமாக ஸ்ரீ பால திரிபுர சுந்தரி ஆனவள் ஒரு ஒய்யார பீடத்தில் அமர்ந்து அருள் புரிகின்றாள். அனைவரும் தரிசிக்கக்கூடிய மிக சிறந்த ஞான பீடம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.